ஜோதிடர் K G P அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சில பேர் வந்து ஊர்ல நல்லா இருக்காங்க ஐயா.
ம்
திடீர்னு வந்து நோய் நோய் இல்லை, நொடி இல்லை, திடீர்னு வந்து இறந்துடுறாங்க.
அதாவது கண்டம், விபத்து, திடீர் மரணம், ஹார்ட் அட்டாக்கு, இயற்கையா ஒரு மனுஷன் மரணிப்பதுன்றது எப்படின்னா, சாதாரணமா ஒரு தொண்ணூறு வயசு தொண்ணூற்றி அஞ்சு வயசுக்கு மேல வாழ்ந்து அப்படியே போய் தூங்குறாரு, எந்திரிக்காம போயிடுறாரு. அவருக்கும் தெரியாது என்ன கஷ்டப்படுற, கஷ்டமே இல்லாம தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் நல்லா நடமாடிக்கிட்டு இருக்காரு. போய் அப்படியே பெட்டில் படுக்கிறாரு, அப்படியே படுத்தவர் தூங்கிடுறாரு, நிரந்தர தூக்கமா. அதுதான் நல்ல மரணம்.
ஆமா.
அது நல்ல மரணம். ஒரு இருபது வயசு பொண்ணோ பையனோ போய்கிட்டு இருக்கும்போது திடுதிப்புன்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போகுது. இல்லை ஒரு குற்றாலத்தில் போய் குளிக்க போறேன்னு போறேன், அது குளிக்க போகும்போது ஏதோ ஒரு பாறையில் அடிபட்டு திடீர்னு மரணிச்சிடறான். இந்த மாதிரி செய்தியெல்லாம் படிக்கிறோம்ல.
ஆமாய்யா ஆமாய்யா.
ஒரு நீர்நிலையில போய் இறங்குறான், தண்ணியில கண்டா வந்துடுது. திடீர்னு ஒரு நெருப்புல கண்டா வந்துடுது.
எப்படின்னா அமைதியில எப்படி ஜாதகத்துல ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்கிறது?
ஆஹ் இதை எப்படி பார்க்கறதுன்னு கேட்குறீங்க, இதை எப்படி பார்க்கறதுன்னு கேட்குறீங்க.
அதால எப்படி நல்ல மரணம், எந்த பாவத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் எந்த கண்டத்தை?
ஆஹ் அதை பத்தி தான் இப்ப பதில் சொல்ல போறேன். இது அற்ப ஆயுள், மத்தியம ஆயுள், தீர்க்காயுள்னு மூணு விதமான ஆயுள் பலங்கள் இருக்கு. ஒரு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் அதுக்குள்ளர யாரும் இறந்தாங்கன்னா அது அற்பாயுள். அறுபத்தாறு முப்பத்தி மூணு வயசுக்கு மேல வாழ்ந்து அறுபத்தாறு வயசுக்குள்ள இறந்தவங்களை மத்தியம ஆயுள்னு சொல்லலாம். அறுபத்தாறு வயசு வரைக்கும் வாழ்ந்து தொண்ணூத்தி ஒன்பது வயசு அல்லது நூறு வயசுக்குள்ள இறக்குறவங்கள தீர்க்காயுள்னு சொல்லலாம்.
சரிங்க.
பொதுவா திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? நெரு நெல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகுன்றாரு. அதாவது உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்கள்லாம் நிலையாமையான ஒரு அமைப்புல தான் இருக்கு, என்னைக்காவது ஒரு நாள் செத்துதான் ஆகணும், அதை புரிஞ்சுக்கங்க அப்படின்றாரு. அவரவர் தமக்குள்ள ஆயுசும் தொழிலும் பொன்னும் இவர்களின் வித்தை செல்வம் எழில் மரணங்கள் ஏழும் தவமுடை பிரம்மதேவன் தனதுகை தொடங்கும் முன்னன் சிவனுடைய அருளினாலே கர்ப்பத்தில் நிச்சயிப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது வந்து ஒரு பாடல்.
அந்த மாதிரி பொதுவா அதே மாதிரி இந்த ஜாதகத்தை பத்தி சொல்லும்போது, அதாவது ஒரு மனுஷனுக்கு விதிப்படிதான் வாழ்க்கை முடியும். ஆனாலும் சில விஷயங்களை விதியை முன்னால அறிஞ்சுக்கிறக்கூடிய சில சூத்திரங்கள் இருக்கு. அந்த மாதிரி சூத்திரங்கள் இருந்துச்சுன்னா அந்த இதை தெரிஞ்சு அதுக்கான பரிகார சாந்திகளை பண்ணி தப்பிச்சுக்கலாம். ஆனாலும் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு மனுஷனுக்கு முடிவுன்றது இருக்குன்றது தான் இயற்கை அப்படின்னு அந்த திருவள்ளுவர் சொன்ன குறளை வச்சும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப இது வந்து யாருக்கு ஓரளவுக்கு இல்லாம இருக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கணும்னா, லக்னம் நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இந்த நாளையும் நம்ம வந்து என்ன சொல்றோம், கேந்திரங்கள்னு சொல்றோம். லக்னம் ஒரு கேந்திரம், நாலாம் இடம் ஒரு கேந்திரம், ஏழாம் இடம் ஒரு கேந்திரம், பத்தாம் இடம் ஒரு கேந்திரம். இந்த நாலு கேந்திரங்கள்லையும் இயற்கையிலேயே சுப கிரகங்களான குரு, சுக்கிரன், புதன், குரு, சுக்கிரன், புதன், இந்த கிரகங்களை நைசார்கீக சுபர்கள்னு ஜோதிட சாஸ்திரம் வர்ணிக்கிறது. இந்த கிரகங்கள் இருக்கிறத ஒரு ஜாதக அலங்கார பாடல் சொல்லுது. காணும் லக்கினம் நாளேல் பத்தினில் கோணு சுக்கிரன் புந்தி இருந்திடில் தோணும் அந்த கிரக தோஷங்கள் பானு கண்ட பணியென நீங்குமே. அதாவது பொதுவா அந்த கிரகங்களுக்கெல்லாம் ஒன்று இரண்டு பேர்கள் இருக்கும். சில கிரகங்களுக்கு நிறைய பேர் உண்டு. இப்போ உதாரணமா சனியை காரின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குருவை கோணுன்னு சொல்றது உண்டு, கோணுன்னு சொல்றது உண்டு. அந்த மாதிரி சுக்கிரனை பிருகுன்னு சொல்லுவாங்க, புதனை புந்தின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம வேற பேர்ல அழைச்சாலும் குரு, சுக்கிரன், புதன் தான் இந்த இடத்துல அந்த பாட்டுல உள்ள கிரகங்கள். இந்த கிரகங்கள் ஒருவேளை இந்த மாதிரி கேந்திரங்கள்ல இருக்கிற மாதிரி ஒருத்தர் பிறந்துட்டார்னா அவருக்கு பத்து விதமான தோஷங்களும் நீங்க பெற்றவர் ஆயிடுவாராம். அது எப்படி நீங்குமா? பானு கண்ட பனியென நீங்குமே, சூரியனை கண்ட பனி மாதிரி நீங்கிருமா. சூரியன் சூரிய வெளிச்சத்துல பனி கட்டி வச்சோம்னா எப்படி கொஞ்ச நேரத்துல கரைஞ்சி தண்ணியா மாறிடும்ல, அந்த மாதிரி அந்த பத்து விதமான தோஷங்கள் என்னன்னா, பச்சி தோஷம், பறவை தோஷம், எச்சி தோஷம், தேரை தோஷம், குழி தோஷம், புருஷ தோஷம், பெண் தோஷம், முட்டு தோஷம், கழிவழிந்த தோஷம், பாலாரிஷ்ட தோஷம்னு பத்து விதமான தோஷங்கள் இருக்கு.
இப்போ பட்சியும் பறவையும் ஒண்ணுதானே அப்படின்னு ஒருத்தர் என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன், அப்படி கிடையாது. பட்சின்றது இந்த இடத்துல வந்து பட்சி சாஸ்திரம்னு ஒண்ணு இருக்கு, பஞ்சபட்சி சாஸ்திரம் அப்படின்னு. அந்த பஞ்சபட்சிகளை தான் பட்சின்னு சொல்றோம். ஸோ அந்த பட்சி சம்பந்தமான தோஷம், ஒரு தோஷமோ யோகமோ கால நேரப்படி தான் நடக்கும். பறவை தோஷம்ன்றது பறவைகளை வேட்டையாடுறது அல்லது அதை சுட்டு சாப்பிட்றது, அதை துன்புறுத்துறது, இதெல்லாம் பறவை தோஷமா மாறும். எச்சி தோஷம்ன்றது அதாவது இந்த இந்த கழிப்பு இந்த மாதிரி இதெல்லாம் செய்கிறாங்கல்ல, இந்த ஏவல் பில்லி சூன்யம்லாம்.
சார் அப்போ எட்டாம் பாவம் வந்து எது சார் எடுக்கிறாங்க? எட்டாம் பாவம்.
எட்டாம் பாவம் ஆயுள் ஸ்தானம்னு சொல்றோம். அதை வச்சுதான் மனுஷனுக்கு எட்டாம் பாவத்தை வச்சுதான் ஆயுள வந்து கண்டுபிடிக்கிறோம். அப்ப எட்டாம் பாவத்துல இருக்கிற கிரகங்களை வச்சு நம்ம வந்து ஒரு மனிதனுடைய ஆயுள் எப்படி இருக்குன்றத நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு, அதாவது அதுலயுமே என்ன சொல்லுது, அட்டமத்து அதிபன் பாக்யாதிபதினாகி நிற்கில் அட்டமத்து அதிபன் பாவியாகிலும் ஐயமில்லை, அட்டமத்து அதிபன் உச்சமாகினும் ஆன நற்கோல் அட்டமத்து அதிபன் தன்னை பார்க்கினும் நூறாண்டிருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கு. எட்டாம் இடத்துல சூரியன் இருந்தால் அவருக்கு அக்னியால மரணம். எட்டாம் இடத்துல சந்திரன் இருந்தால் ஜலத்தால மரணம், நீர்ல நீர்ல கண்டம். எட்டுல செவ்வாய் இருந்தா ஆயுதத்தால மரணம். புதன் இருந்தா இந்த மாதிரி சில பேருக்கு இந்த பேய் பிடிச்சிருச்சு, முனி சேஷ்டை எல்லாம் சொல்றாங்கல்ல, அது மாதிரி இந்த மலை சரிவுகள்ல சில பேர் மரணம் வருது இல்ல, அந்த மாதிரி மற்றவங்களோட வஞ்சனையினால சாகுறது, அது மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள்ல சாகுறது, இதெல்லாம் புதன் எட்டுல இருந்தா நடக்கும். குரு எட்டுல இருந்ததுன்னா இருதயம், வயிறு, மூளை இது போன்ற வியாதிகள், பகைவர்களாலையும் மரணம் உண்டு. எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா அவர் வந்து பசி தாகத்தாலேயே செத்து போயிடுவார். அதாவது சாகும்போது பசி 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 தாகம் தாகம் தாகம்னு இது பண்ணியாவது சாவார். அது மாதிரி எட்டாம் இடத்துல சனி இருந்தா விஷம் குடிச்சு சாகிறது, தற்கொலை பண்ணிக்கிறது, வியாதியால சாகிறது, இதெல்லாம்.
ராகு இருந்தாலும் அது மாதிரிதான்.
ஆ
கேது இருந்தா செவ்வாய்க்கு சொன்ன மாதிரி ஆயுதத்தால சாகிறது, ஆக்சிடென்ட்டு. ஆயுதம்ன்றதை நம்ம இப்படி எடுத்துக்கணும். ஒரு தகரம் வெட்டினாலும் ஆயுதம் தான், கத்தியால குத்துனாலும் ஆயுதம் தான், அருவாளால வெட்டினாலும் ஆயுதம் தான். ஆக்சிடென்ட்ல ஒரு பஸ்ஸு இடிச்சு அந்த ரத்தம் ரத்தம் கொட்டி சாகிறத ஆயுத அந்த செவ்வாய்க்கு இதா சொல்றாங்க. அந்த மாதிரி.
அது சார் அது அது எந்த லக்கணமா இருந்தாலும் எட்டாம் வகுப்பு இயற்கை சுபாஷ் சொன்னீங்களா, இயற்கை சுபர்கள் சொன்னீங்க, நைசர்கிக சுபர்கள், அது எட்டாம் வகுப்புல இருந்தா என்ன சார் பலன்?
ஆமா, எட்டாம் பாவத்துல நைசார்கீக சுவர்கள் இருக்கிறதுன்றது பொதுவா நன்மை தான். அது வந்து ரெண்டாம் பார்வையாக மாரகஸ்தானமான இரண்டாம் இடத்தை பார்க்குது பொதுவா. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஆஹ்
அது மரணம் எப்படி சார் இருக்கும்? எப்படி அது எப்படி சார் இருக்கும் பலன்?
இல்லைங்க, அதுல என்னன்னா இன்னொன்னு ஒண்ணு சொல்றேனே, இதை பொதுவா இதை வந்து இப்படியே பிளாட்டா எடுத்துக்கிற கூடாது. ஜோதிடத்துல அந்த மாதிரி முட்டையா நம்ம வந்து புரிஞ்சுக்கிற கூடாது. இப்போ ஒரு ஆயுள் விஷயம் இருக்குன்னா தசை இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க செவ்வாய் திசையில பிறக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு சனி வந்து நாலாவது திசையா வரும். செவ்வாய்க்கு அடுத்து ராகு, ராகுக்கு அடுத்து குரு, குருக்கு அடுத்து சனி. சரியா? அந்த மாதிரி செவ்வாய் திசைக்கு சனி தசை நாலாவது திசையா வந்தா அது ஒரு மாரக திசை. இதுல விதி விலக்கு எப்படி, யாருக்கு அந்த மாதிரி இல்லைன்னா எப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு அதுலயே. ஒருவேளை அந்த சனி வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்தாலோ அல்லது அவருக்கு மகர லக்கணம் கும்ப லக்கணமா இருந்தாலோ அல்லது அவருக்கு ஜாதகப்படி அது ஒரு பாக்கியாதிபதியா இருந்துட்டாலோ அந்த மாற்றம் செய்யாது. அது மாதிரி கேது திசைக்கு செவ்வாய் திசை வந்து ஐந்தாவது திசையா வந்துச்சுன்னா அது மாரகம் செய்யும். அது மாதிரி சுக்கிர திசைக்கு குரு தசை ஆறாவது திசையா வரும்போது அது மாரகம் செய்யும். புதன் திசைக்கு ராகு திசை ஏழாவது திசையா வந்துச்சுன்னா மாரகம் செய்யும். இப்போ உதாரணத்துக்கு ராகு திசைக்கு விதி விலக்கு பொதுவான ஜாதகத்துல மூணு ஆறு பதினொன்னுல அந்த ராகு நின்று அந்த ராகு திசை நடந்துச்சுன்னா அவ்வளவு தூரம் அவருக்கு பாதிக்காது. இல்லை அஞ்சு ஒன்பதுல, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேயோ பாக்கியஸ்தானத்திலேயோ ராகு நின்றுச்சுன்னா அந்த நிக்கிற இடத்தை பொறுத்து, அந்த நிக்கிற நட்சத்திர சாரத்தை பொறுத்து அந்த அவருக்கு மரணம் சம்பவிக்காதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். எல்லாத்துக்கும் விதியும் உண்டு.
வந்து எட்டாம் பாவத்துல வந்து புரியுதுங்களா சார்?
அதாவது சரலக்னத்துக்கு ரெண்டு ஏழு வந்து மாரகஸ்தானங்கள். அந்த இடத்துல அந்த நான் சொன்ன மாதிரி இப்போ ஒரு உதாரணத்துக்கு செவ்வாய் திசையில பிறந்தவங்களுக்கு சனி திசை மாரகம் செய்யும்னா அந்த சனி வந்து லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துலயோ அல்லது ஏழாம் இடத்துலயோ நின்று அந்த திசை வந்துச்சுன்னா கண்டிப்பா மாரகம் செய்யும் சர லக்னத்துக்கு. ஸ்திர லக்னத்திற்கு மூணு அல்லது எட்டாம் இடத்துல அந்த சனி நின்றுச்சுன்னா அது மாரகம் செய்யும். அதே மாதிரி உபய லக்னத்துக்கு ஏழு அல்லது பதினொன்னுல நின்றுச்சுன்னா மாரகம் செய்யும். பொதுவா ரெண்டு ஏழு ரெண்டு மூணு ஏழு எட்டு பதினொன்னு ஆகிய இடங்கள் மாரகஸ்தானங்கள்னு பொதுவான விதி. ஆனா அந்த விதியில சரலக்னத்துக்கு ரெண்டு ஏழு தான் மாரகத்தை செய்யும். ரெண்டு ஏழுல நின்னா. ஸ்திர லக்னத்துக்கு மூணு எட்டுல மூணாம் இடத்துல எட்டாம் இடத்துல நின்னுச்சுன்னா மாரகம் செய்யும்.
ஆ
உபய லக்னத்திற்கு ஏழு பதினொன்னுல நின்னுச்சுன்னா மாரகம் செய்யும். இப்ப சர லக்னம்னா எது சர லக்னம்?
ஆ
மேச லக்னம், கடக லக்னம், துலாம் லக்னம், மகர லக்னம், இதெல்லாம் சர லக்னங்கள்.
ம்.
இந்த லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல அந்த நான் சொன்ன அந்த ஒரு செவ்வாய் திசையில பிறக்கிறாரு. அவருக்கு பொதுவா அந்த ரெண்டாம் இடத்துலயோ ஏழாம் இடத்துலயோ அந்த மாரகத்தை கொடுக்கக்கூடிய சனி நின்றுச்சுன்னா கண்டிப்பா அது மாரகம் செய்யும்.
ஆ
அதே மாதிரி ஸ்திர லக்னம் எது? ரிஷபம், சிம்மம், virchigam, கும்பம், இதெல்லாம் ஸ்திர லக்னங்கள். இந்த லக்னங்களுக்கு மூணாம் இடத்துலயோ எட்டாம் இடத்துலயோ அந்த சனி நின்றுச்சுன்னா அல்லது அந்த மாரகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அந்தந்த லக்னத்திற்கு எது எது மாரகத்தை கொடுக்குமோ அந்த கிரகங்கள் நின்றுச்சுன்னா அந்த திசை அப்படிப்பட்ட திசையா வந்துச்சுன்னா அது அந்த திசையில அவர் அடிபட்டுருவார். அதே மாதிரி உபய லக்னத்துக்கு ஏழு பதினொன்னு மாரக திசை, மாரகஸ்தானங்கள். உபய லக்னம் எது? நாலு கார்னர்ல இருக்கிற லக்னங்கள். மீன லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம், இதெல்லாம் உபய லக்னங்கள். அந்த மாதிரி நிறைய விதிகள் இருக்கு, நிறைய விதி விலக்குகள் இருக்கு. அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறணும். இப்போ அவர் கேட்ட மாதிரி ஒரே நாளில் ஒரே ப்ரோக்ராம்ல அவ்வளோ விஷயத்தையும் சொல்ல முடியாது. எல்லாம் அந்த காலத்துல பாடல்களாக சொல்லியிருக்காங்க. அதை நம்ம விளக்கம் என்னன்னு தெரிஞ்சு அதை நம்ம அந்த குறிப்பிட்ட ஜாதகத்துல அப்ளை பண்ணி பார்த்து சொல்றது தான் ஒரு ஜோதிடருடைய அந்த technical know how and technical know ஒய்ன்னு சொல்றது.
எனவே இதை நம்ம புரிஞ்சு செய்கிறவர் தான் ஜோதிடர். அவருக்கு அந்த பார்க்கிற தன்மை திறமை வேணும், அவர் சொல்ற வாக்கு சக்தி வேணும். அந்த அந்த நேரத்துல அந்த பாக் ஜோதிடம் பார்க்கிற நபருக்கான ஒரு நேர காலம் சரியா இருக்கணும். இந்த மாதிரிலாம் இருக்கு. பொதுவாக ஒரு ஜோசியர் வந்து ஒரு மரணத்தை பற்றி சொல்றதுக்கு இல்லை ஜோசியர். ஒரு ஜாதகம்ன்றது அதுக்கு அது சில பேர் சொல்லுவாங்க சாதகம்னு, அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு சாதகமான விஷயத்தை தான் சொல்லணும். ஆனால் ஒரு ஆபத்து இருக்குன்றத இப்போ நீங்கள் இங்கிருந்து ஒரு ரோட்டில் போகிறீங்க, அந்த ரோட்டில் ஒரு பெரிய பள்ளம் தோண்டி இருக்கு, அந்த இடத்துல விளக்கு வெளிச்சம் கிடையாது, நீங்கள் ஒரு வேளை அந்த பள்ளத்தில் விழுந்துருவீங்கன்னா அந்த எச்சரிக்கை பண்ணுறதுல தப்பு இல்லையா? தயவு செஞ்சு அந்த இடத்துல போகும்போது மாதிரி லேண்ட்மார்க்கில் அங்கே ஒரு பெரிய பள்ளம், சாக்கடை பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க, கவனித்து போங்க, அங்கே ஓரமாக வழி இருக்கும், டார்ச் கீர்ச் இருந்தால் எடுத்துகிட்டு போங்க, இல்லைன்னா பேசாமல் இந்த வழியில் சுற்றி போங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு வாஸ்தவம் தானே, நல்லது தானே. அந்த மாதிரி சொல்லிக்கிறது தான் நல்லது. இதுவரை இந்த நிகழ்ச்சியை பொறுமை காத்து பார்த்த ஆன்மீக நண்பர்களுக்கு பரமக்குடி ஜோதிடர் K G P அறிவழகனின் அன்பு வணக்கம். நன்றி.